எந்த தருணத்துல அம்மா பிள்ளையா இருக்காருன்னு கண்டுபிடிச்சிங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் சார் இந்த மூமெண்ட்டை பார்த்தவொடனே ஷாக் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் தான் இவர் இவ்வளோ பெரிய அம்மா பிள்ளையா இருப்பாருன்னு எனக்கு தெரிய வந்ததுங்கிற மூமெண்ட் என்ன?
எங்களுக்கு மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு சார். ஸோ இப்போ வரைக்குமே டெய்லி மார்னிங்லேருந்து நைட்டு என்ன நடக்குதோ எல்லாமே அவங்க அம்மா கிட்ட அப்டேட் பண்ணிடுவாரு. ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா கூட அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக தான் எனக்கு தெரியும்.
அது அது எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படி வரும்போது?
அது எனக்கு கொஞ்சம் ஒரு ஹர்ட் தான் ஆகும்.
நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஏதாச்சும் நான் கேட்டாலுமே இல்லை எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சாங்க, சட்னி வச்சா நல்லா இருக்கும், இது வச்சா நல்லா இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் செய்வார்.
அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஸோ அப்போல்லாம் நார்மலாக தான் பேசினாரு, எதுவும் இல்லை. திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபர்ஸ்ட் நைட்லையா?
ஆ ஆமாம்.
ஓகே.
என் மேலே உள்ள காதல்னால கண் கலங்குறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கும் போது சொன்னார். எனக்கு ஒரு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொன்னாருன்னா, எப்பவுமே நான் எங்கள் அம்மா மேலே கால் போட்டு தான் தூங்குவேன், முதல் முறையாக எங்கள் அம்மாவை பிரிஞ்சு நான் உன் கூட தூங்க போகிறேன்.
யாருங்க அந்த வீட்டுக்காரு?
அது சிகப்பு சட்டை.
உங்க வீட்டுக்காரு? அடடா. ஆ,
அரேஞ்சு மேரேஜ் தான் இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு லவ் மேரேஜ் மாதிரி அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு உட்காந்து நான் வந்து ஒரு ரொமான்டிக்காக பாட்டு பாடுறது, அவர் கண்ணை பார்த்து பேசுறது, அதெல்லாம் நான் பண்ணுவேன். அட்லீஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படி சொல்லலாம். சொல்வார், எங்கள் ஆயா இதை விட நல்லா பாடுவாங்க,
எல்லா பாடலையும் முழுசா கேட்டுட்டு இது எங்க ஆயா பாடின மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
அவங்க ஆயா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட டியூஷன் போயிருக்கலாம்.
அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளியெல்லாம் போனது கிடையாது. இப்போ வந்து நான் வெளியே எங்கேயாவது கூப்பிட்டேன்னா வரமாட்டேன், டயர்டாக இருக்கு, நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், தூங்கணும் அப்படி சொல்லுவாங்க. இதுவே வந்து அவங்க அம்மா இந்த மாதிரி சண்டே வெளியே போகலாம், இந்த மாதிரி family எங்கன்னா போகலான்னு சொன்னால் உடனே கார் எடுத்துகிட்டு போயிடும். இதுவே நான் கூப்பிட்டேன்னா வரமாட்டாங்க, கார் எடுக்க கூட அழுவாங்க.
என்னங்க அம்மா ஸ்டார்ட் பண்ணா கார் உடனே வேகமா கிளம்பி போகுதா? அம்மா வண்டியில ஏறினா ஒய்ஃப்னா அவன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களாமே.
இப்போது நார்மலாக வெளில கூப்பிட்டா போகலாம், நைட் அவுட்டுன்றப்போ ஒரு வாட்டி அம்மா கிட்ட சஜஷன் கேட்டுக்கலாம். அதுன்றது என்ன சார் இருக்கு?
சார் நீங்க ஆஃபீஸில் லீவ் எடுக்கும்போது சார் என்ன காரணம்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா? லீவுன்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா சார்?
காரணம் சொல்லி
எனக்கு வந்து மெடிக்கல் லீவ்னா மெடிக்கல் லீவ் போடுவோம், பர்சனல் ரீசன்னா பர்சனல் ரீசன் போடுவோம் சார். அந்த பர்சனல் என்ன டீட்டெயிலாக ஆஃபீஸில் சொல்லுவோமா சார்?
சொல்ல மாட்டோம்.
ஏன் sir?
Because personal, அதான் personal.
Your family it's your personal sir. Your family is your personal sir. You have to discuss with your wife sir, not discuss with everyone sir, not discuss with mother and father all the time sir. That is what they're asking sir.
Sir எல்லாரும் ஆஃப்டர் மேரேஜ் தான் அம்மா பையன் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் என்னோட விஷயத்தில் லவ் பண்ணும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லவ் ஓ லவ் என்னை லவ் பண்ணதே ஃபர்ஸ்ட்டு யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லுவாங்க, இல்லை லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவாங்க.
Love பண்ணுங்க.
ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க சார்.
எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை விட வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபியூச்சரில் ரொம்ப ஒன்றா இருக்க போகிறாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே நடந்துக்கூடாது. சரி, அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டேன்.
இல்லை நீங்கள் சொல்லி அவங்க இதை நோ சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
இல்லை சார், எல்லாம் நம்பிக்கை தான் சார்.
அம்மா மேல இருக்கிற நம்பிக்கை, என் மேல இருக்கிற நம்பிக்கை.
இல்லை சார், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க சார், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆ
அது இல்லாமல் ஆஃப்டர் மேரேஜ் வந்து டெய்லி காலையில் எழுந்து போய் நாங்கள் ஜாயிண்ட் family எல்லாரும் இருக்கோம். அதனால் நான் மட்டும் லேட்டாக எழுந்து போனால் அங்கே ப்ராப்ளம் வரும்ன்ட்டு குக் பண்ணுறதுக்கு எங்கள் வீடு கி ரூம் பெட்ரூமும் கிச்சனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கிச்சனில் யார் வந்தாலும் சவுண்ட் கேட்கும் எங்கள் ரூமில். அவங்க அம்மா கிச்சனில் வந்த சத்தம் கேட்டோன்னே எழுந்து போ எழுந்து போ போ செம அப்படின்ட்டு என்னை எழுப்பி விடுறது. ஒரு நாள் அதே மாதிரி என்னை எழுப்பி விடும்போது சரி நானும் கிச்சனுக்கு எழுந்து போயிட்டு அம்மா எதனா கட் பண்ணுமாம்மா என்னம்மா செய்யணும்னு போய் கேட்குறேன். அவங்க என்னது கட் பண்ணுமா, மணி என்னன்னு பார்த்தியா ரெண்டு மணி ஆகுது, இப்போ என்ன கட் பண்ண போகிறேன்? அவங்க தண்ணி குடிக்க வந்தாங்களா சார்? இல்லையா அம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணி குடிக்க கேப்பில் கூட கஷ்டப்படக்கூடாது.
Okay okay,
இவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரே பையன் அவங்க வீட்டுக்கு. ஆ, ல- ரொம்ப சிக்கல்.
அது சிக்கல் தான். நீங்க
நாங்கள் த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணி வீட்டில் ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணோம். த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணும்போது அவர் கம்ப்ளீட் ரெமோ. நாளைக்கு போகணும் வெளியிலனா உடனே ரெடியாக வந்து நிற்பார். நைன் ஓ கிளாக் நைட் ரெடியாக வந்து நிற்பார். மேரேஜ் முடிஞ்சு அடுத்த நாளே எனக்கு போட்ட ஒரே ரூல், வீட்டில் தாப்பால் போடக்கூடாது ரூமில். ஏன்னா எங்கள் அம்மா எப்போ வேணாலும் வந்து பாப்பான்னு கூப்பிடுவாங்க, நான் உடனே வெளியில் போகணும், அவன் வந்து என்னை தள்ளி விட்டு போயிட்டான்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துடக்கூடாது. அடப்பாவி, நீ ரெமோவா தானே இருந்த, எப்போ நீ இவ்வளோ அம்பியாக மாறினன்ற மாதிரி எனக்கு ஒரு ஷாக் சார்.
ஏன் தாப்பால் போட வேணாம்னு சொன்னீங்க வீட்டில்?
ஏன்னா அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருப்பாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரே ரீசனுக்காக மட்டும் தான் நான் சொன்னது. மிச்சப்படி அந்த ப்ரைவசிக்காகலாம் எதுவும் சொல்ல.
ஓகே,
மோரோவர் வரதா இருந்தால் கூட அவங்க நாக் பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்த ஒரு மேனர்ஸ் எங்கள் வீட்டில் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவோம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொன்னேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன யார் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு கேட்டால் நீ தான் இம்பார்ட்டன்ட். ஆஃப்டர் மேரேஜ் நீ எனக்கு இன்னொரு கண்ணு, அம்மா ஒரு கண்ணு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு குழந்தையும் அம்மா தான் எல்லாமே, நீ இருக்க அவ்வளோதான் அப்படின்ற ஸ்டேஜுக்கு போயிட்டோம் நம்ம இப்போ.
பின்னாடி கொடுங்க.
நாங்க லவ் மேரேஜ் தான். ஏதாவது நம்ம ஆசையா சமைச்சு வச்சாலுமே, நம்ம ஆசையா கேட்போம், "நல்லா இருக்கா?
ஆ
இது எப்படி இருக்கு?" அப்படின்னு கேட்டாலும், இருந்தாலும் எங்க அம்மா செய்ற மாரி இல்ல. ஒரு டைம் எங்க அம்மாட்ட எதுக்கும் எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டுக்கோ. இதுவரைக்குமே நல்லா இருக்குன்னு ஒரு டைம் கூட சொன்னதே கிடையாது.
ஒரு தடவை கூட உங்கள் மனைவி நல்லா சமைச்சது இல்லையா?
சமைச்சிருக்காங்க சார். ஆனா கொஞ்சம் கிண்டல், நையாண்டி அந்த மாரி ஏதாச்சும் பண்ணி லவ் மேரேஜ்ல இதெல்லாம் இருந்தா தான் நல்லா சுவாரஸ்யமா இருக்கும்.
நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க?
நான் சேலம்ல ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஒரு I T company தான்.
ஐடி கம்பெனியில். உங்கள் ஹெச்ஆர் வந்து இல்லை நாளைக்கு உங்களை ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து நீங்கள் செஞ்ச வேலைக்கு பாராட்டினா நல்லா இருக்குமா? ஆ பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டா நல்லா இருக்குமா?
பட் ஆனா அவங்களுக்கு என்கிட்ட அதுதான் புடிக்கும்.
உங்களுக்கு உண்மையாகவே பிடிக்குமாம்மா அப்படி சொல்கிறது?
ஆஹா, இந்த இதுவரைக்கும் அப்படி சொன்னதும் இல்ல. அது சொன்னது எனக்கு பிடிக்காதுன்னு அவருக்கும் அது தெரியும் நல்லாவே.
இப்போ உங்கள் அம்மா சமையல் சாப்பிட்டீங்க, அம்மாவை எப்படி பாராட்டுவீங்க? ஆ
ஆ நல்லா இருக்குமா இன்னைக்கு அப்படின்னு.
ஆஹா, பொய் சார். எப்படி செஞ்சம்மா?
ஆ
அவளுக்கு ஒரு டைம் கத்து குடுத்துரு.
ஆ
அவ்வளோதானா சாப்பாடு தீரப்போதா? நான் இன்னும் ஒரு சட்டி சாப்பிடலான்ட்டு இருந்தேன்.
ஆ இன்னொரு செட்டு சாப்பிட்லான் இருந்தேன்.
அப்படிம்பாரு. நம்ம செஞ்சா ஆ நம்ம செஞ்சா, ஐயோ! இவ்வளோதான் இருக்கா? ஐயோ! இந்த சாப்பாடு பார்த்தாவே எனக்கு வாமிட் வர மாரி இருக்கு அப்படின்னு என்னென்னமோ மழுப்புவாரு.
இல்ல, இல்ல. அப்படி இல்ல. நானும் நல்லா இல்லன்னு நெறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க அத சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது அம்மா செஞ்சதுமா?
ஆ ஆமாமா.
இங்கே பாருங்க, அம்மா செஞ்சதில் தொண்ணூத்தொம்பது பாராட்டம், ஒன்று நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் கணக்கு கிடையாது. இங்கே மனைவியில் தொண்ணூத்தொம்போதுமே நல்லா இல்லை, ஒன்றாவது ஒழுங்காக சொல்லுங்கன்னா அதையும் கிண்டலாக தான் சொல்லுவேன்னு சொல்கிறீங்களா? அதுதான் இங்கே பிரச்சனை.
Okay, okay.
உங்கள் கணவன் எப்போ அம்மாவின் கைப்பிள்ளையாக இருக்காருன்னு கண்டுபிடிச்சிங்க?
மேரேஜ்க்கு முன்னாடியே முடி எவ்வளோ வளர்க்கணும், அது வந்து ஸ்ட்ரெய்ட்டா சொல்ல மாட்டாரு. அம்மாக்கு வந்து இவ்ளோ முடி இருந்தா புடிக்கும். எனக்கு வந்து இவ்ளோ இருந்தது. அவர் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டே வந்துட்டேன். இப்ப நான் இவ்ளோ தான் வச்சிருக்கேன். என்ன அம்மாவுக்கு வந்து புடிக்கும்னு சொன்னேன்ல, எனக்கு இவ்ளோ தான் வச்சா புடிக்கும் அப்டின்னேன். எனக்கு ஹேர் கலர் பண்ணணும்னு ஆசை. பண்ணலாமா பண்ணலாமா வெயிட் பண்ணேன். என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு. சரி பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிமே பண்ணா கேட்க மாட்டாங்கன்னு ஒரு ஒன் வீக் மேரேஜ்க்கு ஒன் வீக் முன்னாடி ஹேர் கலர் பண்ணிட்டேன். பார்த்தோனே ஷாக் ஆயிட்டாரு. அவங்க அம்மா கிட்ட இருந்து என்ன மறைச்சு வைக்கிறாரு. ஹேர் கலர் பண்ண தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி அங்க மறைக்கிறாரு, இங்க மறைக்கிறாரு. நான் வேணும்னே அவங்க முன்னாடி போயிட்டு போயிட்டு வரேன். அவங்க அப்படியே பார்க்குறாங்க. இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. கல்யாணம் ஆக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முடிக்காக வந்து அவ்ளோ சொன்னாரு.
Ten years love sir. இந்த சின்ன முடி பிரச்சனைக்காக போயிடக்கூடாதுல்ல. Ten years love sir.
Ten years லவ்வா?
Ten years.
ஆ.
நான் அம்மாவுக்கு தெரியாமல் லவ் பண்ணேன்.
ஆ.
ஒரு எயிட் இயர்ஸ் கழிச்சு தான் அம்மாக்கிட்டே சொன்னேன்.
ஆ.
அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ.
அப்போ இந்த சி இந்த சின்ன முடினால அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, அது அவங்கக்கிட்ட நான் சொன்னேன்.
அம்மா, அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு.
சார் எதுனால வேணா கல்யாணம் நிக்கலாம்.
ஏம்மா பத்து வருஷ லவ்வை முடி அப்படி சாதாரணமாக வெட்டி கலர் பண்ணி காலி பண்ண நினைச்சியாம்மா? அது ஏம்மா அப்படி ஒரு பிளான் பண்ணீங்க?
இல்ல சார். எனக்கு என்னன்னா, நான் இப்பவே வந்து சின்ன சின்ன விஷயம் வளைஞ்சு குடுக்க ஆரம்பிச்சுட்டேன்னா, கடைசி வரைக்கும் நான் அப்படியே போயிருவேனோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. அதனாலேயே நான் வந்து இப்பயிலேருந்து நான் இப்படிதான் அப்படின்னு காமிச்சுக்கிட்டேன்.
இப்போ அவங்க சொன்னா இதெல்லாம் செய்யறாங்க தெரியுது இல்லை, அவங்க பாட்டுக்கு விட்டுற வேண்டியது தானே, அவங்க பாட்டுக்கு இயல்பா இருந்துட்டு போயிடுவாங்கல்ல.
சார் அவங்க ரொம்ப இயல்பாக தான் எனக்கு தான் சார் பிரச்சனை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. என் வாழ்க்கையில் விளையாண்டுறாதீங்க.